இயற்கையை பழிக்காதடா பாவி, அப்பா அடிக்கடி சொல்லுவார். அடிவானம் கருக்கும் போதே எங்களுக்கு எல்லாம் அடிவயிற்றில் அச்சம் எழும். தூறல் விழ ஆரம்பித்தாலே எழவெடுத்த மழை என்று இயல்பாக எங்கள் உதடுகள் உச்சரிக்கும். அப்பாவுக்கு கண்மூடித்தனமாக கோபம் வரும். நாங்கள் மழையை வசைப்பாடும் போதெல்லாம் அவர்தான் மழைக்கு வக்காலத்து வாங்குவார். பழிக்காம இந்த எழவெடுத்த மழையை பாராட்டவா சொல்றீங்க? 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே இயற்கை தான் நம்மை மொத்தமா குடும்பத்தோட பழிவாங்க பார்த்துச்சு என்று சொல்லுவேன் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அந்தந்த பருவத்தில் வெயிலும் மழையும் இயற்கையின் இயல்பு. அதனால் மனிதர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அதற்கு மனித பிழைகள்தான் காரணம் என்பது அவருடைய ஆணித்தரமான வாதம். அவர் சொல்வது அறிவியல் ரீதியாக சரிதான். நான் கற்ற கல்வி அவருடைய தர்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் கருமேகம் சூழ்ந்து வானம் இருட்ட ஆரம்பிக்கும் போதெல்லாம் என் வயிற்றுக்குள் சடுகுடு நடக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாம் சார், நான் வரதராஜபுரத்துக்காரன். எனக்கு அப்படிதான் இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். மழை தூறல் விழுந்ததுமே மகிழ்ச்சியில் பெண்மயில் தோகை விரிக்கும் என்பார்கள். எங்கள் வரதராஜபுரத்துக்காரர்களுக்கு மழை என்கின்ற சொல் காதில் விழுந்தாலே முகம் பேய் அறைந்து விடும் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா மட்டும் விதிவிலக்கு. அவரை பற்றி அப்புறம் பார்ப்போம் என்று தான் சொல்ல வேண்டும். மழையை யாராவது வெறுக்க முடியுமா என்று கேட்டீர்களேயானால் நீங்கள் புண்ணியவான் என்று தான் சொல்ல வேண்டும். மன்னித்துக் கொள்ளுங்கள், தமிழ்நாட்டிலேயே மழையை அதிகம் வெறுக்கும் மனிதர்களாக வரதராஜபுரத்துக்காரர்கள் சமீபத்தில் மாறிப்போனோம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் என்பதற்கு உரிய ஒரு சிறிய நினைவூட்டல். ஆண்டு 2015, தேதி டிசம்பர் 1. உங்களில் யாருக்காவது நினைவிருக்கிறதா? ஒருவேளை அந்த தேதியில் நீங்கள் சென்னையில் இருந்திருந்தால் சாகும் வரை அந்த நாளை மறந்திருக்க மாட்டீர்கள். நாங்கள் எல்லாம் அன்றைய ஊழித்தாண்டவத்தை நினைத்து நாள்தோறும் இன்றும் நடுநடுங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். பரவாயில்லை, அந்த ஆண்டு நவம்பர் மாதமே வானத்தை யாரோ திட்டமிட்டு வாள் கொண்டு கிழித்திருப்பார்களோ என்று சந்தேகம் கொள்ளும் அளவுக்கு வரலாறு காணாத மாமழை பொழிந்தது.
மாலை ஆனாலே மழைதான். ஒட்டுமொத்த சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டத்தின் ஆறு, ஏரி, குளம், வாய்க்கால், குழியெல்லாம் தழும்ப தழும்ப தண்ணீர். குடிக்கும் தண்ணீரை கூட காசு வாங்கி குடிக்கும் கூட்டம்தான். அந்த மழையை சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறோம். அந்த ஆண்டு தீபாவளியை அவ்வளவு சிறப்பாக கொண்டாடினோம் என்று தான் சொல்ல வேண்டும். மழை செகண்ட் இன்னிங்ஸ் ஆடும் என்று யாருக்கு தெரியும்? டிசம்பர் முதல் நாளிலேயே பேய் ஆட்டம் ஆடியது. போதுமான முன்னறிவிப்பு இல்லாமல் ஆட்சியாளர்கள் வேறு காஞ்சிபுரம் மாவட்டத்திலேயே பெரிய ஏரியான செம்பரப்பாக்கத்தை வேறு திறந்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். சென்னை மற்றும் அதன் சுற்றுப்புற வட்டாரங்களில் பிரளயமே நேர்ந்துவிட்டது. ஒட்டுமொத்த ஊரும் நீரில் மிதந்தது. ஆடு மாடுகளோடு மனிதர்களும் அடையாற்றில் அடித்து கொண்டு போனார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு வாரத்துக்கு மின்சாரம் இல்லை. லட்சக்கணக்கான குடும்பங்களின் அன்றாட அலுவல்கள் மொத்தமாக முடங்கி அத்தனை பேரும் வீட்டுக்குள் அடைந்து கிடந்தார்கள். பாடுபட்டு சேர்த்த அத்தனையும் வெள்ளத்தில் அடித்து கொண்டு செல்வதை கண்டு மனம் நொந்தார்கள். வீட்டின் தரைதளம் முழுக்க நீரால் நிரம்ப மொட்டை மாடிக்கு போய் மழையில் நனைந்தவாறே உயிரை காப்பாற்றிக் கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். தன்னார்வலர்களின் தொண்டு உள்ளத்தால் தான் மீண்டது சென்னை. அரசிடம் நியாயம் கேட்ட மக்களுக்கு நூற்றாண்டு கண்டிராத மழை, நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று பதில் சொன்னார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் ஆட்சியாளர்கள். எல்லா நிகழ்வுகளையும் நீங்களும் டிவியில் பார்த்து இருப்பீர்கள், செய்தித்தாள்களில் வாசித்திருப்பீர்கள். 2 மாடி கட்டிடங்கள் வரை மூழ்கிய நிலையில் மிதக்கும் நகரமான வெனிசை போன்ற ஓர் ஊரை அப்போது அடிக்கடி டிவியில் காட்டிக்கொண்டே இருந்தார்கள். நினைவிருக்கிறதா? மக்கள் குடும்பம் குடும்பமாக படகுகளில் அகதிகளாக வெளியேறி கொண்டே இருந்தார்களே. ஹெலிகாப்டர் வந்துதான் நூற்றுக்கணக்கான மக்களின் உயிரை காப்பாற்ற முடிந்ததே என்றுதான் சொல்ல வேண்டும். தன்னார்வலர்களும் மீட்பு படையினரும் பணிபுரிய மிகவும் சிரமப்பட்டார்களே. அந்த ஊர்தான் வரதராஜபுரம், நான் வசிக்கும் பகுதி. தாம்பரத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தூரம்தான். இயற்கை வனப்பு சூழ்ந்த பகுதி. கிணறு வெட்ட வேண்டாம், பள்ளம் தோண்டினாலே போதும். 10 அடியில் இளநீர் சுவையில் தெளிவான குடிநீர். சென்னை, செங்கல்பட்டு, ஸ்ரீபெரும்புத்தூர் என்று முக்கிய நகரங்களுக்கு மையத்தில் அமைந்திருக்கும் அழகான ஊர். 15 ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே சல்லிசான விலைக்கு 2 கிரவுண்டு நிலம் வாங்கி போட்டிருந்தார் அப்பா என்றுதான் சொல்ல வேண்டும். அண்ணனும் நானும் வங்கியில் வீட்டுக்கடன் வாங்கி 7 ஆண்டுகளுக்கு முன்புதான் வீடு கட்டினோம். பங்களா மாதிரி பெரிய வசதியான வீடு. அப்பாவுக்கு மழையை பிடிக்கும் என்பதால் வீட்டுக்குள்ளேயே மழை பெய்வதற்கு ஏதுவாக பழைய வீடுகள் பாணியில் வீட்டுக்குள் நடுவே ஒரு அழகான முற்றம். வீட்டுக்கு முன்பும் பின்புமாக பெரிய தோட்டம், நிறைய மரங்கள், அக்கம் பக்கம் சொந்த பந்தம், உற்றார் உறவினர் அத்தனை பேரும் மூக்கு மேல் விரல் வைத்து ஆச்சரியப்படும் அளவுக்கு அத்தனை அழகான வீடு. கூட்டு குடும்பமாய் அவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
நாங்கள் கட்டியிருக்கும் வீடு கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கிறது என்கின்ற புவியியல் உண்மையெல்லாம் அப்போது தெரியாது. ஒரு காலத்தில் இங்கே பிரம்மாண்டமான ஏரி இருந்தது. அந்த ஏரியின் நீர்ப்பாசனம் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களுக்கு உதவியது என்பதெல்லாம் 50-60 ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறு. அதையெல்லாம் யாராவது எடுத்து சொல்லியிருந்தாலும் கூட வீடு கட்டும்போது எங்கள் தலையில் ஏறி இருக்காதுதான் என்றுதான் சொல்ல வேண்டும். 2017 பெய்த மழைதான் இதையெல்லாம் நினைவுறுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த டிசம்பர் 1 நள்ளிரவில் எங்கள் வீடே ஆற்றுக்கு மத்தியில் கட்டப்பட்டதை போன்று ஆனது. அழையா விருந்தாளியாக அடையாறு எங்கள் வரவேற்பறைக்குள் நுழைந்தது. குழந்தை குட்டிகளோடு மொட்டை மாடியில் குளிரில் விரைந்து ஒருவரை ஒருவர் ஆறுதல் படுத்தக்கூட தெம்பில்லாமல் அச்சத்தோடு இருந்தோம். பசி மயக்கம் வேறு, யாராவது காப்பாற்ற வருவார்களா, உயிரை பிழைப்போமா என்கின்ற அச்சத்துடன் கழிந்த அந்த முழு இரவை எப்படிதான் அவ்வளவு சுலபமாக மறக்க முடியும் என்றுதான் சொல்ல வேண்டும். உடுத்திய உடையை தவிர வேறு ஒன்றும் எங்கள் கைவசமில்லை. ஒரே இரவில் எல்லாம் இருந்தும் ஏது மற்றவர்களாகி போனோம். குழந்தைகள் பெண்களோடு ஒரு வார காலம் அகதிகளாக தாம்பரத்தில் ஒரு கல்யாண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டோம். சாப்பாட்டுக்கு வரிசையில் நின்று தட்டேந்தினோம். அப்போது என் தம்பி மனைவி குழந்தை பிறந்து 15 நாட்கள் தான் ஆகியிருக்கும். அப்போது நாங்கள் அடைந்த மன உளைச்சலை இப்போது வார்த்தைகளில் முழுமையாக விவரிக்க முடியுமா என்பதே சந்தேகம்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது சொல்லுங்கள், மழை பெய்தால் நாங்கள் மயில் மாதிரி தோகை விரித்து மகிழவா முடியும்? ஆனால் அப்பா அப்படியேதான் இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். சொல்ல போனால் மயிலை விட மகிழ்ச்சி அவருக்கு தான் என்றுதான் சொல்ல வேண்டும். என் வாழ்நாளில் அப்பா மழைக்காக எங்கு ஒதுங்கியதே இல்லை, குடைபிடித்து நடந்ததில்லை, ரெயின்கோட் அணிந்ததில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மழைனா நனையணும். எங்க ஊர்ல அப்படிதான். ஆடு மாடெல்லாம் குடை பிடிச்சு பார்த்துருக்கியா? அது என்னவோ தெரியல, இந்த மெட்ராஸில் தான் எவ்வளவு மழையில நனையிறாங்களே அப்படி அலறான். நனைஞ்சா காய்ச்சல் வரும்னு சொல்றான். தண்ணி தான் உலகத்தோட ஜீவன். அதில் நனைஞ்சி காய்ச்சல் வருதுன்னா நீ உன் உடம்ப பார்த்துக்கிற லட்சணம் அப்படி. ஒவ்வொரு மழையின் போதும் இது மாதிரி ஒவ்வொரு வியாக்கானம் பேசுவார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பாவுக்கு தருமபுரி பக்கமாக மழையே பார்க்காத ஏதோ ஒரு வறண்ட ஊராம். அவருக்கு 10 வயது இருக்கும்போது மிகப்பெரிய பஞ்சம் வந்ததாம்.
சுற்று வட்டார மொத்த பகுதியுமே பாலைவனமாகி பஞ்சம் பிழைக்க குடும்பம் குடும்பமாக இடம் பெயர்ந்தார்களாம். தன்னுடைய பால்ய வயது உறவுகளையும் நட்புகளையும் பிரிந்ததற்கு மழை பொய்த்ததே காரணம் என்பார். அதுக்காக வெயிலையும் அவர் திட்டியதில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி இப்படி எப்படியோ படித்து சென்னைக்கு வந்தார். அரசு வேலையில் இணைந்தார். தன்னுடைய வேரை இங்கே உறுதியாக நிலைப்படுத்தி கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அக்னி வெயில் முடிந்தாலே போதும், அடிக்கடி அம்மாவிடம் அடிவானம் கருக்கிற மாதிரி இல்லை, இந்த வருஷம் சீக்கிரமே மழை வரப்போகுது என்பார். மழை வர தாமதமானால் அவருக்கு இரத்த அழுத்தம் எகிறிவிடும். கடற்கரைக்கு போய் கடலையே வெறித்து பார்த்து கொண்டிருப்பார். அப்போதுதான் அவரால் சமநிலைக்கு வர முடியும். அவருடைய பழைய விஜய் சூப்பர் ஸ்கூட்டரின் ஸ்டெப்னியில் மாமலை போற்றுதும் என்று பெயிண்டால் எழுதி வைத்திருப்பார். அப்படிப்பட்ட மலை வெறியர். அம்மாவுக்காக அப்பாவுக்கும் கல்யாணமானதே ஐப்பசி மாதம்தான். அடைமழையில்தான் தாலி கட்டினார். 33 கோடி தேவர்களும் மழையால் அச்சதை இட்டு எங்களை ஆசிர்வதித்தார்கள் என்று அடிக்கடி கல்யாண பெருமை பேசுவார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவருக்கு ஐப்பசியில் முகூர்த்தம் அமைந்துவிட்டது என்கின்ற ஒரே காரணத்தால் எங்கள் வீட்டில் அத்தனை பேருக்கும் ஐப்பசியில் தான் கல்யாணம் என்பதில் பிடிவாதமாக இருந்து சாதித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பாவுடைய மலை காதலை அம்மா திருமணமான சில காலத்திலேயே புரிந்து அவருடைய அலட்டல்களை சகித்து கொண்டார். எங்களுக்கு தான் கடுப்பு. ஏம்பா சிவாஜி மாதிரி ஓவர் ஆக்டிங் பண்ற என்று நக்கல் அடிப்போம் என்று தான் சொல்ல வேண்டும். சிறு வயதில் நாங்கள் பள்ளிக்கு கிளம்பி கொண்டிருப்போம். மழை பெய்தால் லீவு போட்டுட்டு மழையை ரசிங்கடா என்பார். அப்போதெல்லாம் அப்பாவே லீவு போட சொல்கிறார் என்று மகிழ்ச்சியாக தான் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் முக்கியமான தேர்வுகள் வந்த போதெல்லாம் கூட மழை என்றால் எக்ஸாம் எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வர வர மழையை பார்க்கறதே அபூர்வமாகிக்கிட்டு இருக்கு, அதை ரசிக்காம படிப்பு என்ன வேண்டி கிடக்கு என்று அவர் கேட்டபோது எங்களுக்கு ஆச்சரியமும் அதிர்ச்சியும் ஏற்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அக்காவுக்கு காலேஜில் கடைசி நாள் தேர்வு. அன்று திடீரென கோடை மழை. அக்காவை தேர்வெழுத போகக்கூடாது என்று சொல்லி அப்பா ஒரே அடம். இவர் வேற மாதிரி அப்பா என்பதை நாங்கள் உணர்ந்துதான் இருந்தோம். மழை பொழிந்தால் மௌனராகம் ரேவதி, ஓஹோ மேகம் வந்தது என்று ஆடி பாடினால் ரசிக்கலாம். பூர்ணம் விஸ்வநாதன் ஆடினால் சகிக்குமா? எங்கள் அப்பா அப்படித்தான் ஆடிக்கொண்டிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். நாங்கள் எல்லாம் காலேஜ் ஆபீஸ் என்று செட்டில் ஆகி ஒரு நாளைக்கு 1008 பிரச்சனைகளில் அல்லல் பட்டு கொண்டிருந்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போதும் கூட மழை வந்தால் குடும்பமாக உட்கார்ந்து கும்மியடித்து கொண்டாட வேண்டும் என்கிற அப்பாவின் அன்பு கட்டளை எங்களை எரிச்சலுக்கு உள்ளாக்கியது என்று தான் சொல்ல வேண்டும்.
இதே ரோதனையா போச்சுப்பா என்று சலித்து கொண்டே அவரை கடந்து செல்வோம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா டிவியில் செய்திகள் மட்டும்தான் பார்ப்பார். குறிப்பாக செய்திகளில் இறுதியில் இடம்பெறும் வானிலை தகவல்கள், செய்தித்தாள்களிலும் கூட மழை பற்றிய தகவல்களை தான் தேடி வாசிப்பார். நம் ஊர் மழை மட்டுமல்ல, வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளில் பொழிந்த மழை பற்றியெல்லாம் அப்டேட்டாக இருப்பார். நுங்கம்பாக்கம் வானிலை மைய இயக்குனர் ரமணனுக்கு மனதளவில் ரசிகர் மன்றமே வைத்திருந்தார் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா ஓய்வு பெற்று வீட்டுக்கு வந்ததுமே சொன்னார், நானும் உங்க அம்மாவும் மேகாலயாவுக்கு டூர் போக போறோம் என்று சொன்னார். எங்களுக்கு நினைவு தெரிந்ததிலிருந்து அவர்கள் இருவரும் வெளியூருக்கு எங்கேயும் போனதாக நினைவே இல்லை. எப்போதும் அப்பாவுக்கு ஆபீஸ், அம்மாவுக்கு வீட்டு வேலை என்ற எங்களுக்கு நாங்கள் இளமை காலம் மொத்தத்தையும் தொலைத்தவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆச்சரியமாக கேட்டேன், நீங்கள் டூர் போகிறது நல்ல விஷயம்ப்பா, ஆனால் வேற எங்கேயாவதுனா கூட ஓகே, அது என்ன மேகாலயா? அங்கதான்டா சிரபூஞ்சி இருக்கு, உலகத்திலேயே அதிக மழை பெய்கின்ற ஊர். மனுஷனா பிறந்தா ஒவ்வொருத்தனும் தரிசிக்க வேண்டிய புண்ணிய ஸ்தலமே அதுதான்டா என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். இதற்கு மேல் அவரை பற்றி என்னதான் சொல்ல? அந்த கொடூரமான டிசம்பர் மழைக்கு பிறகும் கூட மழை மீதான நேசம் அவருக்கு எள்ளளவும் குறையவில்லை என்று தான் சொல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு அதிர்ச்சி. மாறாக நாங்கள் எல்லாம் மழையை தெலுங்கு சினிமா வில்லனை மாதிரி வெறுக்க ஆரம்பித்து விட்டோம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த மழையோடு சரி, அதன் பிறகு எங்களுடைய வேண்டுதலை ஏற்றோ என்னவோ வருண பகவான் நீண்ட விடுமுறைக்கு போய்விட்டார். அதற்கு அடுத்த ஆண்டு வந்த வர்த்தா பெரும் புயலிலும் கூட காற்றுதான் கோர தாண்டவம் ஆடி லட்சக்கணக்கான மரங்களை பலி கொண்டதை தவிர்த்து மழையோ வெள்ளமோ இல்லாமல் நாங்கள் மீண்டும் தண்ணிக்கு சிங்கி அடிக்க ஆரம்பித்தோம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பாதான் தவிக்க ஆரம்பித்தார். பால்கனியில் ஈசி சேரில் அமர்ந்து கொண்டு அடிவானத்தை பார்த்து கொண்டே இருப்பார். கையை நெற்றி மீது வைத்து கண் சுருக்கி பார்த்து, வானம் இருட்டுற மாதிரி இல்லை என்பார். அதெல்லாம் ஒண்ணுமில்லை, சாயங்காலம் சூரியன் மறையிறப்ப எப்பவுமே கருப்பு மேகம்தான் இருக்கும் என்று சொன்னால் முகம் வாடி அப்படியே உட்கார்ந்து விடுவார் என்று தான் சொல்ல வேண்டும். திடீரென இரவில் எழுந்து தோட்டத்துக்கு வருவார். இப்படி அப்படியுமாக மெதுவாக தளர்ந்த நடை போடுவார். யாராவது எதேச்சையாக எழுந்து அவரை பார்த்து கேட்டால், லேசா ஈரக்காத்து அடிக்குது, மண் வாடையும் வீசுது, அநேகமா காஞ்சிபுரத்துக்கு அந்த பக்கம் மழைன்னு நினைக்கிறேன் என்று சொல்லுவார் என்று தான் சொல்ல வேண்டும். ஐயோடா என்று இருக்கும்.
ஒரு முறை அம்மா என்னிடம் சொன்னார், ப்ளீஸ்டா அப்பாவை கோச்சிக்காதீங்க, நீங்கள்லாம் மழையை தொல்லையா பார்க்குறீங்க, அவருக்கு அதுதான் எப்பவும் கனவு. சின்ன வயசுல மழை இல்லாததால சொந்த மண்ணை பிரிஞ்ச மனுஷன்டா அவரு. அப்பாவை அம்மா புரிந்து கொண்ட மாதிரி நாங்கள் இருவரையுமே புரிந்து கொண்டுதான் இருந்தோம். இருந்தாலும் பதில் சொன்னேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா, தாம்பரத்துல அனாதைங்க மாதிரி நம்ம குடும்பம் தவிச்ச அந்த வாரத்தை நினைச்சு பாரு. புதுசா பிறந்த உன் பேத்திய வச்சுக்கிட்டு நீ எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு, எல்லாம் இந்த மழையால் தானே. நம்ம நியாயம் நமக்கு, அவர் நியாயம் அவருக்கு. அப்பாவை விட்டு கொடுக்காமல் தான் அம்மா சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். மழையை நாம் நேசித்தாலும் சரி, வெறுத்தாலும் சரி, எவ்வித பாகுபாடும் பார்க்காமல் எல்லோருக்கும் பொதுவாகத்தான் பெய்கிறது மழை. பருவம் தப்புவதும் அப்படிதான். இயற்கையின் புதிர் விளையாட்டுக்கு அற்ப பிறவிகளான மனிதர்களிடம்தான் விடை ஏது? இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே வரலாறு காணாத வெயிலில் வாடினோம். மழை பெஞ்சி தொலைக்க கூடாதா என்று வரதராஜபுரத்து ஆட்களை ஏங்கும் அளவுக்கு அப்படி ஒரு அசுர வெயில் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா மட்டும் குசியானார். இப்படி வெயில் காட்டு காட்டுன்னு காட்டுச்சுன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பா அடமழை நிச்சயம். 1967 இப்படிதான் ஆச்சு. அப்போ அடிச்ச புயல்ல ஒரு கப்பல் மெரினா பீச்சே கரை ஒதுங்கி மாச கணக்கில் கிடந்துச்சு. நாங்கள்லாம் ஆதம்பாக்கத்திலிருந்து நடந்தே போய் பார்த்தோம். தேவுடா, அப்பா இப்போது வெயிலையும் ரசிக்க ஆரம்பித்து விட்டாரா? ஒவ்வொரு வருட மழைக்கும் அவரிடம் ஒவ்வொரு கதை உண்டு. அவரது அனுபவ ஞானம் கொண்டு இந்த ஆண்டு பெருமழை நிச்சயம் என்று கணித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். போன மாதம் காலையில் கடுமையான வெயிலில் கார் ஓட்டி கொண்டிருந்தேன். அலுவலகத்துக்கு செல்ல வேண்டிய நேரம் தப்பி செம டென்ஷன். நந்தனம் சிக்னலில் மெட்ரோ ரயில் பணிகள் முடியாததால் பேரணி மாதிரி டிராபிக் ஜாம் என்று தான் சொல்ல வேண்டும். திடீரென செல்போன் கிணுகிணுத்தது. மனைவி காலிங். நேரம் கெட்ட நேரத்தில் அவரிடமிருந்து போன் வராது. ஏதாவது முக்கியமான விஷயம் என்றால் மட்டுமே தொடர்பு கொள்வார் என்று தான் சொல்ல வேண்டும். ஸ்பீக்கரை போட்டு ஹலோ சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். மாமாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலிங்க, இந்து மிஷன் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போயிருக்காங்க என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். பதில் கூட சொல்லாமல் போனை கட் செய்தேன். வண்டியை யூடர்ன் எடுக்கவே அரை மணி நேரமாகிவிட்டது. என் அவசரம் மற்றவர்களுக்கு எப்படி தெரியும்? நான் தாம்பரம் போய் சேர்ந்த போது எல்லாமே முடிந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா சில நாட்களாகவே சோர்வாக தான் தெரிந்தார். சர்க்கரை, இரத்த அழுத்தம் என்றெல்லாம் அவருக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலும் இவ்வளவு சீக்கிரமாக விடைபெற்றுக் கொள்வார் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா அழக்கூட மறந்து உறைந்து போயிருந்தார். 50 ஆண்டு கால திருமண வாழ்க்கை அவருக்கு எவ்வளவோ நல்ல நினைவுகளை பரிசளித்து விட்டுதான் சென்றிருக்கிறது. அண்ணன், அக்கா, தங்கை, தம்பி என்று குடும்பமே கதறி கொண்டிருக்க எனக்கு மட்டும் ஏனோ அழுகையே வரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பாவுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வீட்டுக்கு வந்தவர்கள் எல்லாமே அவரை மழையோடு தொடர்பு படுத்திதான் நினைவு கூர்ந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மழைனா மனுஷனுக்கு அவ்வளவு உசுறு. மழை பெய்யறப்ப எல்லாம் உங்க அப்பா தான்ப்பா நினைவுக்கு வருவார் என்று சொன்னார்கள். அப்பாவை வெறித்து பார்த்து கொண்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் ஒதுக்கி தினமும் அவரோடு இன்னும் கொஞ்சம் நெருங்கி பேசி பழகி இருக்கலாமோ என்று தோன்றியது. நாங்கள் குழந்தைகளாக இருந்தபோது எங்களோடு மலையில் அவர் போட்ட ஆட்டமெல்லாம் நினைவுக்கு வந்தது. அவர் கடைசி வரை அப்படியேதான் இருந்தார். நாங்கள் தான் வளர்ந்ததும் மலையிடமிருந்து வெகு தூரம் விலகிவிட்டோம் என்றுதான் சொல்ல வேண்டும். சுட்டெரிக்கும் வெயிலில்தான் அப்பா இறுதி யாத்திரை சென்றார். எந்த வெயிலால் சொந்த ஊரிலிருந்து இடம் பெயர்ந்தாரோ அதே வெயில்தான் கடைசி வரை அவரோடு வந்து கொண்டே இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இடுகாட்டில் நடக்க வேண்டிய சடங்கெல்லாம் நடந்து முடிந்தது. அண்ணன் கொல்லி வைக்கப் போகிறான். மூடியிருந்த விறகு விலக்கி அப்பாவின் முகத்தை இறுதியாக பார்க்கிறேன். விபூதி பூசியிருந்த அவரது நெற்றியின் மீது சட்டென்று ஒரு பொட்டு ஈரம். வானத்தை பார்த்தேன். இருள் மேகம் எங்கள் தலைக்கு மேல் கூடியிருந்தது. குளிரான பெரிய மழை துளிகள் சடசடவென்று கொட்டியது. நான் முதன் முதலாக பெருங்குரல் எடுத்து வெடித்து அழ ஆரம்பித்தேன் என்றான். என்றான்.